சென்னை மெரினாவில் காவலரிடம் ஏற்பட்ட வாக்குவாதம் குறித்து சம்பந்தப்பட்ட பெண் தந்தி டிவிக்கு அளித்த விளக்கத்தை பார்ப்போம்.
சென்னை மெரினா பட்டினப்பாக்க கடற்கரையில நேற்று இரவு பெண் ஒருவர் தன்னோட ஆண் நண்பருடன் அமர்ந்து பேசிட்டு இருந்திருக்காங்க. அந்த கடற்கரை பகுதியில காவலரா பணியாற்றிட்டு இருந்த காவலர் ஒருவர் நேராக அவர்களிடம் வந்து, நீங்க ரெண்டு பேரும் கணவர் மனைவிதானா, ஏன் இந்த இருட்டுல உட்கார்ந்து பேசிட்டு இருக்கீங்க, இங்க இருக்கலாமா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை எழுப்ப ஆரம்பிச்சிருக்காரு. ஆத்திரமடைந்த அந்த பெண் தன்னோட தொலைபேசியை எடுத்து வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. வீடியோ எடுக்க ஆரம்பித்த அடுத்த நொடியே தானும் கேள்விகளை எழுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. உங்களுக்கு இப்படி கேட்பதற்கு யாரு ரைட்ஸ் கொடுத்தா, நிஜமாவே டிபார்ட்மெண்ட்ல இப்படி கேட்க சொல்லியிருக்காங்களா அப்படிங்கிற கேள்விகளையும் எழுப்பியிருக்காங்க. இந்த வீடியோ பதிவை தன்னோட தொலைபேசியில பதிவு செஞ்சு தன்னோட இணையதளத்துல அப்லோட் செஞ்சிருக்காங்க. அப்லோட் செஞ்ச இரவு காலை விடியும் முன்பு இந்த வீடியோ காட்சிகள் வைரலாகி பெரிய பேச்சு பொருளை ஏற்படுத்தியிருக்கு.
முதல்ல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபான்னு ஏன் சார் கேட்டீங்க?
சரி, நீங்க யாருன்னு கேக்குறேன் நான். ஃபர்ஸ்ட் யாரு நீங்க?
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபான்னு ஏன் கேட்டீங்க?
இதனைத் தொடர்ந்து அந்த காவலரை தற்போது பணியிடை மாற்றமும் செஞ்சிருக்காங்க. தற்போது பாதிக்கப்பட்ட பெண் தந்தி தொலைக்காட்சியுடன் பேசுவதற்கு இணைகிறாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம் மேம்.
நேற்று இரவு என்னதான் மேம் நடந்தது? நேற்று இரவு நீங்க அவருடன் இருக்கும்போது அக்கம் பக்கத்தில் யார் இருந்தார்கள்? நிஜமாவே எக்ஸாக்டா அந்த நேரத்துல என்ன நடந்துச்சு? எத்தனை மணி அளவில் இது நடந்திருக்கும்?
நேத்து இரவு வந்து ஒரு 7:30 to 7:45 இந்த டைம்க்குள்ள தான் நான் வந்து பட்டினம்பாக்கம் பீச்ல உட்கார்ந்து பேசிட்டு இருந்தேன். ஒரு ரொம்ப ஒரு லைட்டான ஒரு வெளிச்சமான இருக்கிற ஏரியால தான், அப்படியே ரோட்டுக்கு அப்படியே பக்கத்துல பேரலா தான் நான் உட்கார்ந்து பேசிட்டு இருந்தேன். ஸோ அவர் நேரா வந்தாரு. நீங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா அப்படின்ற இந்த டோனே இப்படிதான், நீங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா அப்படின்ற டோன்ல கேட்டாரு. நான் வந்து எதுக்கு சார் முதல்ல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபான்னு கேக்குறீங்க அப்படின்ற கேள்வியை தான் நான் முதல்ல கேட்டேன். சொல்லுங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா அப்படின்னு கேக்குறாரு. முதல்ல அப்படி கேட்டிருக்கவே கூடாது. அது வந்து ஒரு மாரல் போலீசிங் பண்ணக்கூடிய ஒரு டோனு. நீங்க ஒரு போலீஸ்னா உங்களுக்கு அங்க வந்து கேட்க வேண்டிய தேவை முதல்ல என்ன இருக்கு? ரெண்டு பேரும் எனக்கு எதனா பிரச்சனை அவர்கிட்ட போய் பேசினேன்னா, இல்ல ஏதாவது அங்க வந்து அன்டைம்ல உட்கார்ந்துட்டு இருந்தோமா, அதுக்கு கேள்வி கேட்கறதுக்கான முகாந்திரமே அங்க கிடையாது. ஏன்னா இவங்க தொடர்ச்சியா இந்த மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்கவங்க, பெண்களை இந்த மாதிரி கப்புலா வர்றவங்களை பார்த்தாலே வந்து பேசுறது, மிரட்டுறது, சம்டைம்ஸ் காசு கேட்கறது, இந்த மாதிரி இஷ்யூஸ் வந்து நாங்க நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். நிறைய எங்கள்கிட்டயே வந்து பேசியிருக்காங்க. சோ நான் ஒரு வழக்கறிஞர்னு அவர் சொல்லிட்டு சொல்றேன். அவரு கடைசி வரைக்கும் இந்த அவர் கேட்டதை நியாயப்படுத்திட்டே இருக்காரு. நான் அப்படிதான் கேட்பேன், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபான்னு கேட்டா என்ன தப்புன்றாரு. எப்படி கேட்கலாம்? அது வந்து ஒரு நாகரிகமான விஷயமா முதல்ல. ரெண்டாவது ஃபைனலா அவர் என்ன சொல்றாரு, நீங்க வந்து இருட்டுல தனியா உட்கார்ந்துருக்கு, எதுக்கு உட்கார்ந்துருக்கீங்க, அப்படி உட்கார்ந்துருந்தா தப்புதான் அப்படிங்கிறாரு. இறுதியா கேரக்டர் அசால்ட்டும் பண்றாரு. அது தனியா இருந்தீங்க, இருட்டுக்குள்ள இருந்தீங்க அப்படின்னு சொல்லி ஒரு என்னோட கண்ணியத்தை கேள்வி கேட்கிற அளவுக்கு அவர் கொஸ்டின் பண்றாரு. சோ பீயிங் அ உமன் என்னால அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. அவர் கேட்டது தப்பு.
அவர் முதல்ல என் ஐடி கார்டை காட்டுறேன், என் கூட வந்திருந்த அவரோட ஐடி கார்டும் நாங்க காட்டுறோம். என்ன பண்ணிருந்தோம்? ஏதாவது தப்பு பண்ணிட்டு இருந்தோமா? இல்ல ஏதாச்சும் அப்சீனா பப்ளிக் நியூசன்ஸ் பண்ணிட்டு இருந்தோமா? உட்காந்து பேசிட்டு இருக்கிறதுல என்ன பிரச்சனை? சோ அவர் அந்த மாதிரி கேட்ட உடனே வீடியோ ரெக்கார்ட் பண்ணேன். அவர் என்ன அவ்வளவு நேரம் நிக்க வச்சு இத்தனை கேள்வி அவரே வீடியோ ரெக்கார்ட் பண்ணாரு. என்னையும் கூட வந்திருந்த நபரையும் சேர்த்து வீடியோ ரெக்கார்ட் பண்ணாரு. சோ இதுல என்னன்னா அவங்க வந்து கேட்கக்கூடிய கேள்விக்கான முறையே தப்பு. ஒரு பொண்ணும் ஒரு பையனும் இருந்தா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா அப்படின்னு வந்து எப்படி கேட்பாங்க? எதுக்கு கேட்கணும்? அதுக்கான அவசியமே கிடையாது. அப்படி பொண்ணு பையனை உட்கார்ந்து பேசக்கூடாதுன்னு எந்த சட்டமும் சொல்லல, எங்கேயுமே பீச்ல அப்படி பேசக்கூடாதுன்னு எந்த ரூல்ஸுமே கிடையாது. அப்போ போலீஸ் அப்படிங்கிற அதிகாரம் இருந்துச்சுன்னா பொதுமக்கள் யார வேணாலும் மிரட்டுற தொனியில வந்து இப்படி கேட்பாங்களா? இந்த போஸ்ட் நான் போட்டதுக்கு அப்புறம் இன்பாக்ஸ்லயும் கமெண்ட்ஸ்லயும் நிறைய பேர் வந்து எனக்கும் இந்த மாதிரி நடந்திருக்கு, ஃபேமிலியோட போனதுக்கே என்ன ரொம்ப அசிங்கப்படுத்தி அமைச்சிருக்காங்க, கோவில்ல உட்காந்து பேசினப்ப இப்படி நடந்திருக்கு. சோ இது வந்து என் விஷயம் மட்டும் கிடையாது. இது திரும்ப திரும்ப நிறைய இடங்கள்ல ஒரு ஆண் பெண் தனியா உட்கார்ந்து பேசினாலோ இல்ல ரெண்டு பேரும் ஜோடியா போனாலுமே மாரல் பாலிசிங் பண்ணக்கூடிய விஷயம் இங்க நடந்துட்டு இருக்கு. அத ஃபர்ஸ்ட் நான் வந்து அந்த இஷ்யூவை கொண்டு வரணுன்றதுக்காக தான் இந்த வீடியோவே நான் போஸ்ட் பண்ணேன். அண்ட் அவர் பேசின டோன் பாத்தீங்கன்னா வீடியோ எடுக்கிறேன்னு தெரிஞ்ச உடனே கொஞ்சம் ஸ்டார்டிங்ல அமைதியான டோன்ல பேசினாலும் எண்டுல அவர் எப்படி பேசியிருக்காருன்னு பாருங்க. ஒரு உமன் சொல்ற ஒரு அட்வொகேட்னு தெரியும், தெரிஞ்சுமே அவர் வந்து என்ன இருட்டுல என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, இருட்டுல அப்படி உட்காந்து பேசினா தப்புதான், இருட்டுல தனியா என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, அவர் திரும்ப திரும்ப என்னோட கேரக்டர் அசால்ட் பண்ணவே ட்ரை பண்ணிட்டு இருந்தாரு. திரும்ப திரும்ப இருட்டுல தனியா ஏதோ பண்ணிட்டு இருந்தோம் அப்படிங்கிறத ப்ரொஜெக்ட் பண்றதுக்காகவே அப்படி பேசிட்டு இருக்காரு. சோ நான் அதை அப்லோட் பண்ணேன் மேம்.
ஸோ மேம், இப்போ நேத்தி பார்க்கும்போது அப்படின்னா அந்த வீடியோ பார்க்கும்போதோ எங்களுக்கு டைம் வந்துட்டு யாருக்குமே அது வந்துட்டு சரியான இது தெரியல. இப்போ மெரினாவை பொறுத்த வரைக்குமோ இல்லை நீலாங்கரை இது போன்ற கடற்கரையில் வந்துட்டு ஒரு லிமிட் இருக்கும். இந்த நேரத்துக்கு பிறகு யாரும் இருக்கக்கூடாது, அவங்களுடைய பாதுகாப்பு கருதி இதுக்கு மேலே யாரும் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்குது. ஸோ எக்ஸாக்டாக நேற்று இருந்த நேரம் என்னவா இருக்கும் மேம்?
நான் வந்து அரௌண்ட் 7:45க்கு நான் அங்க உட்காந்து பேசிட்டு இருக்கேன். அவர் வந்து என்கிட்ட பேசும்போது நான் வீடியோ எடுத்த டைம் 7:50. அது என் போன்ல ரெக்கார்ட் ஆயிருக்கு. ஸோ என் போன்ல நான் ரெக்கார்ட் பண்ண வீடியோவோட டைமிங் 7:50. ஒரு இரவு 7:50 நான் பேசிட்டு இருந்தது.
ஓகே ஓகே. ஸோ அந்த இடம் சுற்றி பார்க்கும்போது யாருமே இல்லாமல் தான் அந்த இடம் இருந்ததா, இல்லை உங்கள் அருகில் யாரும் இருந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்களா யாராவது வந்து அந்த மாதிரி விஷயங்கள் எதுவும் நடந்ததா?
மேம், பட்டினம்பாக்கம் பீச்ல எப்பயுமே அந்த ரோட் சைட்ல கடைங்க எப்பயுமே இருக்கும். அங்க ஆட்கள் இருந்தாங்க. நான் என்ன கேக்குறேன், ஆள் இருக்காங்க இல்ல, நான் வந்து வெளிச்சமா ஒரு பீச்ல உட்கார்ந்து பேசிட்டு இருக்கேன். அங்க ஆள் இருக்கணும் இல்லைன்றதெல்லாம் கேள்வியே இங்க கிடையாது. அதுக்கான அவசியமும் இங்க கிடையாது. நான் யார் கூட பேசிட்டு இருந்தேன், எந்த டைம்ல பேசிட்டு இருந்தேன், ஆள் இருந்தாங்களா இல்லையான்னு இல்ல. நான் என்ன தப்பு பண்ணேன், உங்களுக்கு நான் தப்பு பண்ணிருக்கேனா தப்பு பண்ணலையா, அங்க சட்டத்துக்கு எதிரா நான் என்ன பண்ணிட்டு இருந்தேன், சட்டத்துக்கு புறமா என்ன பண்ணிட்டு இருந்தேன்? நீங்க ஒரு அபிஷியலா உங்களுக்கு அதுக்கு அப்ப கேள்வி கேட்க ரைட்ஸ் இருக்கு. சும்மா உட்காந்து பேசிட்டு இருந்தவங்களை போட்டு மாரல் பாலிசிங் பண்ணிட்டு அங்க வந்து ரவுடி மாதிரி மிரட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து எந்த டைம் பேசிட்டு இருந்தீங்க, என்ன பேசிட்டு இருந்தீங்க, இதெல்லாம் கேட்கறதுக்கு அவங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது.
தற்போது இப்போ அந்த காவலரை வந்துட்டு பணியிடை மாற்றம் செஞ்சிருக்காங்க, அதுக்கு உங்களுடைய பதில் என்னவா இருக்கு மேம்?
அது வந்து பண்ணது ஒரு நல்ல விஷயம், ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. என்னோட நன்றியை வந்து நான் கமிஷனருக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன் மேம்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.